வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் அமைந்துள்ள எலன்டே மாலில் பொம்மை ரயில் கவிழ்ந்து பதினோரு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மேலும் பொம்மை ரயில் கவிழ்ந்து நவன் ஷஹரை சேர்ந்த ஷபாஸ் என்ற பதினோரு வயது சிறுவன் இறந்த சோகமான சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஷாப்பிங் மால் அழைத்து செல்லும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
होता है।
वो पैसे में हमें थोड़े सुनिए।
वो बहुत ज़्यादा बंदा है। चलो भाई, सारा कुछ नहीं काम।